எல்லாரும் பாம்பை பார்த்துருப்பீங்க. பாம்பு அப்படின்னாலே படையே நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்பை பார்த்து பயப்படாத மனுஷனே இருக்க மாட்டாங்க. அந்த பாம்புக்கு ஒரு குணம் இருக்கு. அதாவது பாம்புக்கு ஒரு பிறவி குணம் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பாம்பு பிறக்கும் போதே பாத்தீங்க அப்படின்னா விஷத்தோடு தான் பிறக்குது. விஷத்தோடு பிறந்த பாம்பின் குணத்தை மாற்ற நினைப்பது முட்டாள்தனம். இந்த பாம்பு மாதிரிதான் சில உறவுகளும். பாம்புக்கு விஷத்தன்மை இருக்கும். ஆனா சில உறவுகளுக்கு பாம்பு கிட்ட இருக்க விஷத்தன்மையோட அதிகமான விஷத்தன்மை கொண்ட குணங்கள் இருக்கும். பாம்பு கடிச்சுது அப்படின்னா விஷம் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஃபுல்லா வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும் நம்மளுடைய உடல்ல. அதே மாதிரிதான் ஒரு சில மனிதர்கள் பேசுற அந்த கடும் சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு கடிச்சா எப்படி விஷம் ஏறுதோ அதே மாதிரி நம்மளுக்கு அந்த மனிதர்கள் பேசின அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கும்போது பிபி, டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடல்ல ஏறும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பாம்பை பார்த்தேன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒண்ணு அதை விரட்டி விட பார்ப்போம், இல்லைன்னா ஒரு அடிக்கிறதுக்கோ இல்லை அதை விட்டு நம்ம வெளியில வர்றதுக்கோ பார்ப்போம். அதே மாதிரிதான் இந்த மாதிரி குணங்கள் இருக்கிற, அதாவது கடுஞ்சொற்கள் பேசுற குணங்கள், நம்மளை பத்தி தப்பா பேசுற குணங்கள் இருக்கிற அந்த பர்சனை விட்டு நம்ம வெளியில வர்றது இல்லை அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்கறது நல்லது அப்படின்னு நான் சொல்றேன். நம்மளுக்கு நியர் நம் பாம்பு இருக்கு அப்படின்னா அங்கேருந்து நம்ம எப்படி பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வழிகள் பார்ப்போம். அதே மாதிரிதான் நம்ம கூட இருக்க விஷத்தன்மையுடைய ஒரு சில மனிதர்களை விட்டு நம்ம வெளியில வர பார்க்கணும். அவங்கள நம்ம கூடவே நீங்க அவங்களோட உறவாடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷத்தன்மையுடைய சொற்களை கேட்டு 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 நீங்க தான் வந்துட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் இழந்துருவீங்க. ஸோ அந்த மாதிரி மனிதர்களை விட்டு வெளியில வாங்க, உங்களுடைய லைஃப் சூப்பரா இருக்கும்.